ஹாய் ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற படத்தோட ஒன்லைன் என்னதுன்னா, இந்த படத்தோட வர மெயின் ஹீரோவே ஒரு பாட்டி தான். அவங்க வந்து எக்ஸ் பையா இருந்திருக்காங்க. அப்போ இப்போ அவங்க ஒரு தனிமையில இருந்துகிட்டு இருக்கும்போது சரி ஓகே நம்ம வாழ்க்கையை முடிச்சுக்கலான்ற கட்டத்திலேயே இருந்துகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பாட்டியோட இன்னொரு வீட்டுல ஒருத்தவங்க வாடகைக்கு இருக்கிறாங்க, அம்மா பொண்ணு அப்படின்னு. அப்போ ஒரு கட்டத்துல அந்த அம்மாவோட பொண்ணும் கடத்தப்படுறாங்க. இதை தெரிஞ்ச அந்த பாட்டி வந்து நமக்கு அடுத்த மிஷின் ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படின்னு அந்த கடத்தப்பட்ட சின்ன பொண்ணு அந்த அம்மாவும் பாட்டியும் எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்ற மீதி கதை தான் இந்த படமே. இந்த படம் வந்து 2022 ரிலீஸ் ஆகி இப்போ நெட்ஃபிளிக்ஸ்ல ஸ்ட்ரீம் ஆகிக்கிட்டு இருக்கிற லூ. இதை நீங்க நெட்ஃபிளிக்ஸ் அக்கௌண்ட் இருந்தா அதுல கூட பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி அதைத்தான் இப்போ நம்ம ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். ஸோ படத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் ஷேர் பண்ணிக்கிட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபுமே பண்ணி வச்சுக்கோங்க. Welcome to film bundle. படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஹீரோவை காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட பேரு தான் லூ. அப்போ அவங்க வந்து ஒரு மாசத்துக்கு தேவையான சாப்பாடெல்லாம் அவங்க வீட்டுல வச்சுக்கிட்டு கொஞ்சம் பணத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது கூடவே சேர்ந்து சில டாக்குமெண்ட்ஸ் பிலிம்ஸ் எல்லாம் எரிச்சுக்கிட்டு அவங்க ஒரு லெட்டரும் எழுதிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த லெட்டரை எழுதி முடிச்சுக்கிட்டு இப்போ அந்த பாட்டியும் ஒரு சேர் மேல உட்காந்து அவங்க கிட்ட இருக்கிற ஒரு ஸ்னைப்பர் அவங்களோட கழுத்துக்கு கீழே வச்சு நம்ம இனிமேட்டு உயிர் வாழ வேணாம் அப்படின்னு செத்து போகலான்ற முடிவுலையும் இருந்துகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல வெளியே மழை வேற கொட்டு கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருக்கு. அப்ப கரெக்டா ட்ரிகர் அழுத்திடலான்னு பாத்துக்கிட்டு இருக்கும்போது இந்த படத்தோட டைட்டிலையுமே போட்டு ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அப்படியே இப்போ ஒரு நாளுக்கு முன்னாடி நடக்கிற மாதிரி தான் நமக்கு காமிக்கிறாங்க. அந்த பாட்டி வந்து ஒரு மானை வேட்டையாடி இருக்காங்க. அப்போ அந்த மானை சுட்டு சாவடிச்சுட்டு இப்போ அவங்களோட வண்டியில போட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இவங்க இருக்கிற இடம் வந்து ஒரு பெரிய தீவு மாதிரி இருந்துகிட்டு இருக்கு. இந்த ஐலாண்டுக்கு ஒரு புயல் எச்சரிக்கையும் விட்டுருக்காங்க. அதுக்கான பொருட்கள்லாம் வாங்குறதுக்காக தான் இப்ப அந்த பாட்டியும் வந்திருக்காங்க. அப்போ உங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு அந்த ஐலாண்ட்ல இருக்கிற ஒரு பேங்க்குக்கு போயிட்டு அவங்க அக்கௌண்ட்ல இருக்கிற மொத்த கேஷையும் விட்ரால் பண்ணிட்டு வராங்க. அப்போ ஓகே மறுபடியும் நம்மளோட வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கார் பக்கத்துல வந்தா அங்க ஒரு ஷெரீஃப் இருக்காரு. அந்த ஷெரீஃப்க்கு நம்ம பாட்டி ஆல்ரெடி தெரியும் போல. அப்போ இது வேட்டையாடுற சீசன் இல்லைன்னு தெரிஞ்சு எதுக்காக வேட்டையாடுனீங்க அப்படின்னு கேட்டதுக்கு எனக்கு தேவைப்பட்டுச்சு அதுதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்போ காருக்குள்ள ஏறுறாங்க. அப்போ அந்த ஷெரீஃப் வந்து அவர் கையில இருக்கிற ஒரு பிரேஸ்லெட்டை காமிக்கிறாரு. இது என் பேத்தி எனக்காக வாங்கிட்டு வந்தா, உனக்கும் இது வேணுமா அப்படின்னு கேட்டதுக்கு இல்ல எனக்கு வேணாம், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே கிளம்புறாங்க. அப்போ போற வழியில யாரோ நம்ம பாட்டியை வேவு பாக்குற மாதிரியும் காட்டுறாங்க. ஆனா அது யாருன்னு நமக்கு தெளிவா காட்ட மாட்டாங்க. அப்போ அப்படியே அவங்களோட வீட்டுக்கு போற வழியில கூட ரேடியோல கூட இன்ஃபார்ம் பண்றாங்க, இன்னைக்கு நைட்டு புயல் எச்சரிக்கை இருக்கு, எல்லாரும் அவங்களோட வீட்டுல இருந்து சேஃபா இருந்துக்கோங்க அப்படின்னு. அப்போ கட் பண்ணா இப்போ ஹானான்னு ஒருத்தவங்க காய வச்ச துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எடுத்துக்கிட்டு இருக்கும் போதே அவங்க பொண்ணுகிட்டையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்க என் செல்ல பொண்ணு காணாம போயிட்டா, அவளை வேற கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு. அப்ப அந்த பொண்ணு ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி இப்ப ரெண்டு பேருமே விளையாண்டுகிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணோட பேரு வி. அப்போ மறுபடியும் இப்போ ஹானா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, மறுபடியும் போய் ஒளிஞ்சுக்கோ, உன்னால 3 நிமிஷத்துக்கு மேல தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்னு சொன்ன உடனே அந்த பொண்ணு இப்போ குடுகுடுன்னு ஓடி போய்கிட்டு இருக்கா. அப்போ இப்போ கரெக்டா ஹானா பக்கத்துல ஒரு காரும் வந்து நிக்குது. காருக்குள்ள யார் இருக்கிறதுன்னு பார்த்தா அந்த பாட்டி தான் இருக்கிறாங்க. அப்போ எங்க வாடகை காசை காணோம் அப்படின்னு கேட்டதுக்கு நாளைக்கு தரேன் அப்படின்னு ஹானாவும் சொல்றாங்க. நாளைக்கு என் டேபிள் மேல அந்த வாடகை பணம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மறுபடியும் கார் எடுத்து கிளம்புறாங்க. அப்போ போய்கிட்டு இருக்கும் போதே ஹானாவோட பொண்ணு வியும் குறுக்க வந்துடுறா. அதனால இப்போ சடன் பிரேக் போட்டு நிறுத்தின உடனே ஹானாவும் பதறி அடிச்சுட்டு ஓடி வராங்க, என் பொண்ணுக்கு என்னாச்சோ அப்படின்னு. அப்ப என்ன குழந்தை இருக்கு, இவ்வளவு ஸ்பீடாவா காரை ஓட்டிட்டு வருவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு உன் பொண்ணை நீ தான் பத்திரமா பாத்துக்கணும் அப்படின்னு சிடுமுஞ்சி மாதிரி பேசிக்கிட்டு அவங்களோட வீட்டுக்கும் போறாங்க. அப்ப இப்ப ஹானாவும் அப்செட்டா இருந்துகிட்டு இருக்கும்போது அவங்கள பாக்குறதுக்காக கிறிஸ்னு ஒருத்தவர் வந்திருக்காரு. அப்போ அவர் வந்து ஹானா கிட்ட இன்னைக்கு புயல்னு சொல்லியிருக்காங்க, உங்ககிட்ட தேவையான பொருட்கள்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இல்ல நான் மார்க்கெட்டுக்கு தான் போறேன், ஏதாச்சும் வேணும்னா சொல்லு அப்படின்னு கேட்டதுக்கு இப்போதைக்கு எல்லாம் இருக்கு, வேணும்னா உனக்கு அப்புறமா சொல்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கிறிஸ்தும் அந்த இடத்த விட்டு போறாரு. அப்ப இப்ப அந்த பாட்டியும் கிறிஸ் போற வண்டியை பாத்துக்கிட்டு இருக்கும் போது அந்த நேரத்துக்கு கரெக்டா மழையும் பெய்ய ஆரம்பிக்குது. அப்ப இப்ப கிறிஸ் போய்கிட்டு இருக்கிறது தான் காமிக்கிறாங்க. தூரத்துல ஒருத்தர் மழையிலேயே நனைஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ அவர் வந்து லிப்ட் கேட்டதும் சரி வாங்க ஏறிக்கங்க அப்படின்னு கிறிஸும் ஓகே சொல்றாரு. இப்ப அந்த மழையில நனைஞ்சுக்கிட்டு இருக்கிறவனுமே காருக்குள்ள ஏறினதுக்கு அப்புறம் கிறிஸ் இப்போ கார் எடுத்துக்கிட்டு கிளம்புறாரு. அந்த மழையில நனைஞ்சுக்கிட்டு இருந்தவன் பயங்கரமா பேசிக்கிட்டு இருக்கான், ரொம்ப ஜாலியா ஃபன் டைப்பா. அப்போ அது நம்ம கிறிஸுக்கும் பிடிச்சிருக்கு. அப்போ அப்படியே அவங்க ரெண்டு பேரும் ஜாலியா பாட்டு கேட்டு வந்துகிட்டு இருக்கும்போது அந்த லிப்ட் கேட்டவன் இப்போ கிறிஸ் அடிச்சு சாவடிச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ யாரா நீ, எதுக்காகடா என்ன அடிக்கிறேன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே கிறிஸ சாவடிச்சிடுறான். அப்போ அப்படியே இப்போ நைட்டும் ஆகுது. ஆனா வந்து லூக்கு தேவையான வாடகை பணத்தை தனியா ஒதுக்கி வச்சுக்கிட்டு இருக்கும் போது இப்போ லூவும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நமக்கு காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க வந்து சில டாக்குமெண்ட்ஸ், போட்டோகிராஃப்ஸ், பிலிம்ஸ் எல்லாம் எரிச்சுக்கிட்டு இருக்கும் போது ஒரு போட்டோ மட்டும் ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது என்ன போட்டோன்னு பாத்தீங்கன்னா ஒரு லைட் ஹவுஸோட போட்டோ. அப்போ அதையும் இப்போ நெருப்புல போடுறாங்க. அப்போ அந்த பாட்டிக்கு சில ஞாபகங்களும் வருது. அவங்க முன்னாடி காலகட்டத்துல வேலை செஞ்ச அப்போ போர் நடந்திருக்கும், அதை பத்தி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது இப்போ ஹானாவும் அவங்க பொண்ணும் இருக்கிறத தான் நமக்கு காமிக்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணு வந்து இப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பேண்ட் அவளே செஞ்சுக்கிட்டு இருக்கா. ஆல்ரெடி அவ கையில பாத்தீங்கன்னா டேடி அப்படின்னு போட்டு வச்சிருக்கா. அப்போ அவங்க அம்மா கிட்டயும் அப்பா திரும்பி எப்பமா வருவாரு அப்படின்னு கேட்டதுக்கு அப்பா கூடிய சீக்கிரம் வருவாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர் எப்பவும் உன்னை பத்தி தான் நினைச்சுக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஹானாவோட ஹஸ்பண்டுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு பில்டிங் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டதாக சொல்றாங்க. ஆனா இது அந்த சின்ன பொண்ணுக்கு தெரியாது. இப்ப அந்த பாட்டியும் ஒருத்தவங்களுக்காக லெட்டர் எழுதிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடு உன்னோட வீடு, டேபிளுக்கு மேல கொஞ்சம் பணம் இருக்குது, அதுவும் உனக்கு தான், இந்த வீட்டையும் வித்து அதுல வர பணத்தையும் நீயே எடுத்துக்கோ, இந்த வீட்டுல ஒரு மாசத்துக்கு தேவையான உணவு எல்லாமே இருக்கு, நீ இந்த இடத்த விட்டு வேற எங்கேயாவது ஒரு புது லைஃபை ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு எழுதிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அது யாருக்கு எழுதுறாங்க அப்படின்றத இப்ப சொல்லல. அப்ப இப்ப புயலால வெளியவும் பயங்கரமா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குது. அதே சமயத்துல இப்ப ஹானாவை வீய படுக்க வைக்கிறதுக்காக பேசிக்கிட்டு இருக்கும் போது அந்த நேரத்துக்கு கரெக்டா கரண்ட்டும் போயிடுது. அப்ப நீ இங்கேயே இருக்கணும் சரியா, நான் வெளியே போய் என்னன்ட்டு பாத்துட்டு வரேன் அப்படின்னு இப்போ ஹானாவும் வீட்டை விட்டு வெளியே போறாங்க. அப்ப வெளியே இருக்கிற ஒரு ஃபியூஸ் பாக்ஸை புடுங்கி பாக்குறாங்க. அப்பயும் எதுவும் ஆகல அப்படின்னு கொஞ்சம் தூரம் தள்ளி இன்னொன்னு ஒரு பவர் சப்ளை பாக்ஸ் இருக்குது, அங்க போய் பார்க்கலான்னு இப்போ அந்த இடத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க.
இப்போ அதே சமயத்துல அந்த பாட்டியும் அவங்க வீட்டு நாயை பாத்ரூம்ல பூட்டி வச்சுக்கிட்டு அவங்க சூசைட் பண்ணலான்ட்டு ரெடியா போய்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல வி வேற வீட்டுல தனியா இருந்துகிட்டு இருக்கும்போது கதவை யாரோ ஓபன் பண்ற சவுண்டும் கேக்குது. அதனால வியும் பயப்படுறா, அம்மா நீங்களா அப்படின்னு. அப்ப எந்த பதிலுமே யாரும் சொல்லாம இருந்துகிட்டு இருக்கும்போது ஜன்னல் வழியா பார்த்தா அவங்க அம்மா வேற திசையில போய்கிட்டு இருக்கிறத பார்த்து பயப்படுறா. அப்ப வீட்டுக்குள்ள வேற யாராவது இருக்காங்களா அப்படின்னு. அப்ப அவளுக்கும் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும்போது கதவை மூடிக்கிட்டு இந்த பழைய துணிலாம் போட்டு வைப்போம் பாத்தீங்களா பாக்ஸ், அந்த பாக்ஸ்க்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறா. இப்ப பொறுமையா அந்த பாக்ஸை தூக்கி யாராச்சும் உள்ள வராங்களான்னு பாத்துக்கிட்டு இருக்கும் போது இந்த கதவோட தாழ்பால் மாதிரி இருக்குள்ள அதை ஓபன் பண்ணிக்கிட்டு உள்ள ஒரு மருந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க யாரோ. அதே சமயத்துல ஹானாவும் இன்னொரு ஃபியூஸ் பாக்ஸ் பக்கத்துல வந்துட்டு அதை மேல தூக்க ட்ரை பண்றாங்க. அப்பவும் பவர் சப்ளை வரல. அப்ப என்னடா அதுன்னு பக்கத்துல பார்த்தா ஒரு வேனும் நிக்குது. இந்த வேனை நம்ம எங்கேயோ பாத்திருக்கமேடான்னு அந்த வேன் பின்னாடி போய் பார்த்தா அந்த வேன்குள்ள கிறிஸ் வந்து செத்து கிடக்குறான். அதை பார்த்ததும் பயங்கரமா மிரண்டு போறாங்க. ஐயோ என் பொண்ணுக்கு என்னாச்சோன்னு இப்ப வீட்டுக்குள்ள ஓடி வந்து பார்த்தா அவங்களோட பொண்ணு விய காணோம். அந்த பெட்டு மேல ஒரு போட்டோவும் ஒரு நோட்ஸும் இருக்குது. அது என்ன போட்டோனா வியோட அப்பாவும் பொண்ணும் இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அப்போ அதை பார்த்ததுமே ஹானாவும் கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அப்ப இப்ப லூவை தான் காமிக்கிறாங்க. அவங்க கழுத்துக்கு கீழே கண்ணை வச்சுக்கிட்டு ட்ரிகர் அழுத்தலான்னு பாத்துக்கிட்டு இருக்கும் போது அவசர அவசரமா ஹானாவும் வீட்டுக்குள்ள ஓடி வந்துகிட்டு உங்க போனை யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு இப்ப போனை ட்ரை பண்றாங்க. போன்லயும் பவர் இல்ல. அப்ப என்னாச்சு, எதுக்காக பதட்டமா இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு வியோட அப்பா அவளை கடத்திட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப என்ன சொல்ற எதுவும் புரியலையேன்ட்டு லூ இருந்துகிட்டு இருக்கும் போது ஹானாவும் அந்த போட்டோவை லூ கிட்ட கொடுக்குறாங்க. அதை வாங்கி அவங்க பார்த்து திருப்பி பார்த்தா ஹாய் அம்மா, இப்போ இது என்னோட ஆட்டம் அப்படின்னு போட்டிருக்கு. அப்ப அதை பார்த்து லூவும் இப்போ ஒரு மாதிரி பேனிக் ஆகுறாங்க. அப்போ வண்டி சாவி எங்க இருக்கு அப்படின்னு ஹானா கேட்டதுக்கு இரு நானும் வரேன் அப்படின்னு இப்போ காரை ஸ்டார்ட் பண்ணா காரும் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. அப்போ என்னடா இது எப்பவும் கரெக்டா ஸ்டார்ட் ஆகும்னு இப்போ பேனட்டை திறந்து பார்த்தா பேனட்டுக்குள்ள இப்போ ஒரு டைம் பாம்பும் இருக்குது. இதை ஓபன் பண்ண ட்ரிகர் ஆகி வெடிக்கிற மாதிரி. அப்போ அதை பார்த்து லூவும் ஹானாவை கூப்பிட்டு இப்போ ஓடி போய்கிட்டு இருக்காங்க. அப்போ கொஞ்சம் தூரம் ஓடி போனதும் அந்த காரும் இப்போ வெடிச்சு சதறுது. அப்போ இந்த சத்தம் அந்த வியோட அப்பாவுக்கும் கேட்டு இப்போ அவரோட வாட்ச்ல டைமரையும் ஆன் பண்றாரு. வியோ ஒரு சின்ன வண்டி மாதிரி அதுக்குள்ள படுக்க வச்சுக்கிட்டு இவர் மாடு மாதிரி இழுத்துட்டு போறாரு. அப்ப இப்போ உடனே கிளம்புனாதான் உன்னோட பொண்ணை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, பேட்டரிஸ் அந்த மாதிரி. அப்ப லூவும் அவங்க வீட்டுல இருக்கிற கன்ஸ் கத்தி எல்லாத்தையும் இப்போ எடுத்துக்கிட்டு ரெடி ஆகுறாங்க. அப்ப இப்போ ஹானாவோட வீட்டு பக்கத்துல வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பாட்டிக்கும் தெரிய வந்துச்சு, இவனை பாரு மயக்க மருந்து யூஸ் பண்ணிருக்கான், நீ மயங்காம இருக்கிறதே ஒரு பெரிய அதிசயம் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அந்த காட்டு வழியா தான் போக பாக்குறாங்க. எப்படின்னு பார்த்தா விய ஒரு வண்டியில வச்சு தானே கூட்டிட்டு போனாங்க. அந்த டயர் மார்க்கை பார்த்து அந்த பாட்டியும் இந்த வழியா தான் அவன் போயிருக்கான், நானும் இந்த வழியா தான் போகணும், நீ என்ன பண்றனா நீ இங்கேயே இருந்துட்டு மழை விட்டதுக்கு அப்புறம் ஊருக்குள்ள போயிட்டு ஷெரீஃபை கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்கிற அம்மா வந்து என்னால அப்படி பண்ண முடியாது, நானும் வருவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்போ அவங்க ரெண்டு பேருமே அந்த காட்டுக்குள்ள போறாங்க. இப்போ வி வந்து மயக்கத்துல இருந்து கண்ணை முழிச்சுக்கிறா. கண்ணை முழிச்சு பார்த்தா ஆப்போசிட்ல அவங்க அப்பா இருக்காரு. அவங்க அப்பாவோட பேரு பிலிப்ஸ். அப்போ அவர் வந்து என்ன கண்ணா முழிச்சுக்கிட்டியா அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பொண்ணுக்கு ஃபர்ஸ்ட் அடையாளம் தெரியல. அப்போ அவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல கையை வச்சு ஏதோ ஒண்ணு பண்ணிருப்பாங்க போல. அதை மறுபடியும் பிலிப்ஸ் பண்ண உடனே அப்பா நீங்களா அப்படின்னு கேட்டு ரெண்டு பேருமே இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க.
அப்ப பிலிப்ஸ் இப்ப நம்ம ஒரு பெரிய பயணத்துக்கு போறோம் அப்படின்னு சொன்ன உடனே அம்மா வரலையா அப்படின்னு கேக்குறாங்க. அவளும் வருவா, நான் போகிற வழியெல்லாம் குழு விட்டு தான் போயிருக்கேன், அவளும் கூடிய சீக்கிரம் வந்துருவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்ப வீக்கி ஹெட்போனை மாட்டி பாட்டு போட்டு விடுறாரு. எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் இப்ப வந்துடுறேன் அப்படின்னு. அப்ப வியும் இப்ப பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கும் போது லூவும் ஹானாவும் அந்த காட்டு வழியா வந்துகிட்டு இருக்காங்க. அப்போ அப்படியே அந்த காட்டு வழியா வந்து இப்ப விடிகாலையில விடியவும் செய்யுது. அங்க தூரத்துல ஒரு மர வீட்டுல ரெண்டு பேர் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அப்ப அதை படுத்துக்கிட்டே யார் இருக்கிறதுன்னு கேட்டதுக்கு ஹானாவும் அவங்க ரெண்டு பேரையும் ரெக்கக்னைஸ் பண்ணி இவன் என் புருஷனோட ஆட்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நீ எந்த ஸ்னைப்பரை கையிலேயே வச்சுக்கோ, அவனுங்க சப்போஸ் உன்னை பார்த்து பக்கத்துல வந்தானுங்கன்னா அவனுங்களை போட்டு தள்ளிடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்போ லூவும் அந்த வீடை சுத்திக்கிட்டே இப்போ வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப இப்ப அந்த வீட்டு பின்னாடி வந்துட்டு ஏதோ ஒரு வயசான பாட்டி போல ஆக்டிங் பண்ணிக்கிட்டு வராங்க. எப்ப என்னோட நாய் எங்க பாத்தீங்களா, அது ஓடி வந்துருச்சு அப்படின்னு. அப்போ அதை கேட்ட அவனுங்களும் இல்லைக்கே நான் பாக்கலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். எனக்கு ரொம்ப முடியலப்பா, கொஞ்ச நேரம் உங்க வீட்டுக்குள்ள நான் தங்கிட்டு போகவா அப்படின்னு கேட்டதுக்கு அவனும் வந்த பாட்டிய மேலே எங்கேயும் பாத்துக்கிட்டே சரி உள்ள வாங்க அப்படின்னு கூப்பிட்டுக்கிறான். அப்போ உள்ள வந்தா ஒருத்தன் சூப் குடிச்சுக்கிட்டும் இருக்கான். அப்ப அந்த வீட்டுக்குள்ள என்னென்னலாம் இருக்குன்னு அந்த பாட்டியை வேவ் பார்த்துக்கிட்டு இருக்கும் போது வெளியே லூவோட நாயும் இப்ப சத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அது என்னோட நாயா தான் இருக்கும், நான் வரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்ப எந்திரிக்க பாக்குறாங்க. நீங்க எங்கேயும் போக முடியாது கிளவி அப்படின்னு சொன்ன உடனே பக்கத்துல குதிச்சுக்கிட்டு இருக்கிற சூப்பை தூக்கி மூஞ்சில ஊத்திடுறாங்க. அப்ப இப்ப அந்த இடத்துல ஏஜென்ட் டீனாக்கு எப்படி ஒரு ஃபைட் வந்திருக்குமோ அந்த மாதிரி அந்த பாட்டி இப்போ சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த வீட்டுல இருக்கிறவனுங்களாம் அடிச்சு முடிச்சு சாவடிச்சதுக்கு அப்புறம் ஹானாவோ கண்ணை தூக்கிட்டு ஓடி வராங்க என்னாச்சு அப்படின்னு. அப்ப அந்த சண்டையில அந்த பாட்டிக்கு கையில அடிபட்டிருக்கு, ஒருத்தன் ஹெவியா கடிச்சு வச்சிருக்கான். அப்போ ஹானாவோ அவனுங்க யூஸ் பண்ண இப்போ வாக்கி டாக்கி எடுத்துக்கிட்டு யாராச்சும் பேசுறானுங்களான்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சிக்னலும் சரியா கிடைக்காததுனால மறுபடியும் அந்த இடத்த விட்டே கிளம்புறாங்க. அப்ப கிளம்புறதுக்கு முன்னாடி அந்த பாட்டிக்கிட்டையும் கேக்குறாங்க, நீங்க யாரு, எத்தனை பேர்த்த அடிச்சிருக்கீங்க, நீங்க ஆர்மில இருந்தீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு இல்ல நான் ஸ்பையா இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னால நம்பவே முடியலையே அப்படின்னு சொல்றாங்க. நீ கண்டுபிடிச்சிருந்தனா நான் ஸ்பையாவே இருந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ பிலிப்ஸ் இப்போ அவரோட பொண்ணை வண்டியில வச்சு தள்ளி கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கும் போது அந்த பொண்ணுக்கும் சுச்சா வந்துடுது. அப்பா எனக்கு பாத்ரூம் வருது அப்படின்னு சொன்ன உடனே அவருமே தள்ளிக்கிட்டு இருக்கிற வண்டியை நிறுத்திக்கிட்டு அங்க கொஞ்சம் தள்ளி போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அப்போ அவர்கிட்ட இருக்கிற வாக்கி டாக்கியை எடுத்து இப்ப ஆன் பண்ணா ஆனா பேசிக்கிட்டு இருக்கிறத இவர் கேட்டுடுறாரு. இப்போ ஓகே அவளுங்களும் கிட்ட நெருங்கிட்டாங்க அப்படின்னு இப்போ போன போன எங்கடான்னு அவரும் தேடிக்கிட்டு இருக்காரு. அந்த பொண்ணு வந்து ஒரு அடிப்பட்ட பட்டாம்பூச்சியை தூக்கிட்டு வரா. அப்ப இதை அவங்க அப்பா கிட்ட கொடுத்துட்டு இப்ப பிலிப்ஸும் சொல்லிக்கிட்டு இருக்காரு, இது இனிமேட்டு பொழைக்காதுமா, நம்ம மரத்துல விட்டுறலாம், நீ போறியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்ப அந்த பொண்ணையும் போக வச்சுட்டு அந்த பட்டாம்பூச்சி அப்படியே நசுக்கி சாவடிச்சிடுறாரு. ஆனா இதை வந்து வி பாத்துடுறா. அப்ப என்ன நம்ம அப்பா இப்படி இருக்காரே அப்படின்னு அவளும் நினைச்சுக்கிட்டு அமைதியா போய் உட்காந்துக்கிறா. அப்ப மறுபடியும் இப்ப பிலிப்ஸ் அவ பொண்ணை வச்சு தள்ளி கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கும் போது, கண்ணா இதுக்கு மேல நம்ம நடந்துதான் போகணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த இடத்துல இப்ப கட் பண்ணா அப்ப இப்ப லூவும் ஹானாவும் நடந்து வந்துகிட்டு இருக்கும் போதே நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்போ ஒரு இடத்துல தங்க போக ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல அவங்களுக்கு அடிப்பட்ட இடத்துல இப்போ ஆயில்மெண்ட்லாம் வச்சுக்கிட்டு இருக்கும் போது அப்போதான் ஹானாவும் லூ கிட்ட அவங்களோட ஹஸ்பண்டை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவ வந்து ஒரு பெரிய கிரிமினல், போலீஸ் எல்லாரும் அவனை தேடிக்கிட்டு இருக்காங்க. அவ வந்து பாம் வைக்கிறதுல ரொம்ப எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவனை போலீஸ் எல்லாரும் சுத்து போட்டு பிடிச்சதுக்கு அப்புறம் தான் அவன் இருக்கிற பில்டிங்கை பாம் வச்சு வெடிச்சு தகர்த்துட்டான். அந்த பாம் பிளாஸ்ட்ல அவனும் செத்துட்டதாக தான் போலீஸ் சொன்னாங்க. ஆனா அவன் எப்படி இன்னமும் உயிரோட இருக்கான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது இது எல்லாத்தையுமே நிதானமா லூவும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் அவங்க ரெண்டு பேரும் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்ப வி கூட்டிட்டு போன அந்த வண்டியும் அங்க கிடக்குது. அப்ப என்னடா இது வண்டி இங்க இருக்கு, எங்கடா போனாங்கன்னு பாத்துக்கிட்டு இருக்கும் போது அங்க ஒரு மரப்பலகையில செஞ்ச ஒரு பாலமும் இடிஞ்சு போற நிலைமையில இருந்துகிட்டு இருக்கு. அப்ப இதுலதான் நம்மளும் தொங்கிக்கிட்டு போகணும் அப்படின்னு இப்ப லூ ஃபர்ஸ்ட் அந்த பாலத்துல தொங்கிக்கிட்டு போறாங்க. பின்னாடியே ஹானாவும் வந்துகிட்டு இருக்கும் போது லூ வந்து அவங்களோட நாய்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, மரியாதையா இப்ப நீ வீட்டுக்கு போறியா என்ன சொல்ற அப்படின்னு கேட்டதுக்கு அவங்களோட நாயும் திரும்பி நடந்து போய்கிட்டு இருக்கு. அப்போ ஒரு வழியா பாதி பாலத்தை கடந்துட்டாண்டா, இன்னும் மீதி பாலம் தான் வந்துகிட்டு இருக்கும் போது லூவோட கையில வேற அடிபட்டு இருக்கா. அதனால அவங்க தாங்க முடியாம போத்துன்னு கீழே விழுந்துடுறாங்க. அதை பார்த்து ஹானாவும் கீழே விழுந்துடுறாங்க. அப்ப விழும்போது முக்காவாசி அந்த பாலத்தை கடந்ததுனால கீழே தண்ணி போகாம தரையில தான் விழுந்திருக்காங்க. அப்ப லூவும் அப்படியே மயக்கம் போட்ட நிலைமையில இருந்துகிட்டு இருக்கும்போது ஹானாவும் உங்களுக்கு ஏதாவது ஆச்சா அப்படின்னு எழுப்பி விடுறா. எனக்கு எதுவும் ஆகல, நான் நல்லா தான் இருக்கேன், வா கிளம்பலாம் அப்படின்னு மறுபடியும் அவங்க ரெண்டு பேரும் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்போ அப்படியே நடந்து வந்து இப்ப அந்த தீவோட கரையோரமும் வந்துடுறாங்க. அப்ப இங்க இருந்து எப்படி போயிருப்பான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது அங்க ஒரு துருப்பிடிச்ச கப்பலும் கரை ஒதுங்கி இருக்கு. அப்போ அதுக்குள்ள போய் பார்க்கலான்ட்டு இப்போ லூவும் ஃபர்ஸ்டா உள்ள வராங்க. அந்த இடத்துல டுகெதர் ஃபார் எவர்னு ஒரு நோட்ஸ் எழுதி விட்டு போயிருக்கான். கூடவே லூவோட ஒரு டெடிபேரையும் குத்தி கிழிச்சு போட்டு அங்க போயிருக்கான். அப்ப அதை பார்த்த ஹானாவும் என் பொண்ணை ஏதோ பண்ணிட்டான் அப்படின்னு பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்காங்க. ஏ வாயை மூட, அவன் விளாண்டுகிட்டு இருக்கான், அவன் உன் பொண்ணெல்லாம் எதுவும் பண்ணிருக்க மாட்டான் அப்படின்னு சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த நேரத்துல தீவோட இன்னொரு பகுதியில ஒரு புகை எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அதை பார்த்த லூவுமே இப்ப ஹானாக்கு வேற திசையை காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீ அந்த மலை உச்சிக்கு போயிட்டு இங்க இருக்கிற வாக்கி டாக்கியை பயன்படுத்தி போலீஸை கூப்பிடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களையும் இப்ப அனுப்பி வச்சுட்டு அந்த புகை வந்த திசையில இப்ப லூவும் போய்கிட்டு இருக்காங்க. அப்போ அப்படியே அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமா ராத்திரியும் ஆக்கிக்கிட்டு இருக்கு. பிலிப்ஸும் வியும் ஒரு குகையில இப்போ தங்கிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நைட்டு நம்ம இங்கேயே தங்கலாம் அப்படின்னு. அப்போ அதே சமயத்துல இப்போ ஹானாவும் ஒரு மலை உச்சிக்கு வந்துட்டு அந்த வாக்கி டாக்கியை சேனல் 16ல வச்சுக்கிட்டு போலீஸை யாருக்காவது இன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த வாக்கி டாக்கி பாத்தீங்கன்னா நம்ம லூ கிட்ட ஒரு ஷெரீஃப் பேசினார் பாத்தீங்களா, அவரோட வாக்கி டாக்கிக்கு கனெக்ட் ஆயிடுச்சு. அப்ப அது கொஞ்சம் குறை குறைன்ட்டு தான் கேட்டுக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்னோட பொண்ணான வி அவங்க அப்பா கடத்திட்டாரு அப்படின்னு. அப்போ அதை கேட்கிற ஷெரீஃபுக்கும் இப்போ ஒண்ணுமே புரியல, அது எப்படி அவங்க அப்பா மறுபடியும் வந்திருக்க முடியும் அப்படின்னு. அப்ப நீங்க மறுபடியும் ரிப்பீட் பண்ணுங்க, எனக்கு சரியா புரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சிக்னலும் கட் ஆகிடுது. அப்ப அந்த ஷெரீஃபும் அவரோட கண்ட்ரோல் ரூமுக்கு இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இந்த மாதிரி ஒரு சிக்னல் எனக்கு வந்துச்சு, அவன் இன்னும் உயிரோட தான் இருக்கான் அப்படின்னு. அப்ப இப்ப லூ வந்து அந்த புகை எங்க இருந்து வந்துச்சோ அந்த இடத்துக்கு பக்கத்திலேயே வந்துடுறாங்க. அப்போ அவங்களோட ஸ்னைப்பர்ல அந்த குகையை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது உள்ள வி வந்து படுத்துக்கிட்டு இருக்கா. அப்ப அவன் பக்கத்துல இருக்கானான்னு பாத்துக்கிட்டு இருக்கும் போதே அங்க ஒருத்தன் நல்லா குளிருக்கு தூங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்படியே அவனை ஸ்னைப்பரை வச்சு போட்டு தள்ளாம அந்த குகை பக்கத்துல பிஸ்டலை தூக்கிக்கிட்டு வராங்க. அப்போ பொறுமையா அந்த குகைக்குள்ளேயே இப்போ வந்துகிட்டு இருக்கும் போது பிலிப்ஸ் பின்னாடி கன்னை தூக்கிட்டு வந்துடுறான். இப்ப நீங்க கண்ணை கீழே போடாட்டி உங்க தலை செதறிடும் அப்படின்னு. அதை கேட்ட உடனே லூவுமே அவங்க கிட்ட இருக்கிற கன்ஸை கீழே போடுறாங்க. அப்ப லூவும் பிலிப்ஸும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருக்கும் போது பிலிப்ஸ் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான், நீ அந்த குழந்தைய நினைச்சு கவலைப்படாத, அவ காலையில வர நல்லா தான் தூங்கிக்கிட்டு இருப்பா. ஆமா இப்ப சொல்லு, எனக்கு எதுக்காக துரோகம் பண்ண அப்படின்னு கேட்ட உடனே அப்பதான் நமக்கும் தெரியுது இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஆல்ரெடி ஒரு மீட்டிங் போயிருக்கு அப்படின்னு. அது ஒரு சாதாரண மீட்டிங் மட்டும் கிடையாது, இந்த இடத்துலதான் ஒரு பெரிய ட்விஸ்டே ரிவீல் பண்றாங்க. இவங்க ரெண்டு பேருமே அம்மா புள்ள. லூவுக்கும் அவரோட ஹஸ்பண்டுக்கும் ஒரு கட்டத்துல செட் ஆகாததுனால நான் பையனை தரமாட்டேன் அப்படின்னு லூவோட ஹஸ்பண்டும் சொல்ல, சரி பையனை நீயே வச்சுக்கோ அப்படின்னு அவன்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாம போயிடுறாங்க. இது வந்து பிலிப்ஸுக்கு இது ஒரு பயங்கர டிராமாவாவே மாறுது. என் அம்மா என்னை விட்டு போயிட்டாங்க, நான் ரொம்ப நம்பினேன் எங்க அம்மா திரும்பி வருவாங்க அப்படின்னு, ஆனா திரும்பி வரவே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ அதனால தான் நானும் எங்க அப்பா மாதிரி மிலிட்ரியில சேர்ந்தேன். ஆனா மிலிட்ரியில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பிலிப்ஸுக்கும் ஈரான் நாட்டுல இருக்கிற தீவிரவாதிகளுக்கும் கனெக்ஷன் ஏற்பட்டு இவ அவனுங்களுக்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். அதனால பிலிப்ஸையும் ஆர்மில இருந்து தூக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் அவன் ஹானாவையும் மீட் பண்ணி ஒரு குழந்தையும் பிறந்துச்சு. அப்போ ஹானாக்கும் இவன் ஒரு தீவிரவாதியா அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் பிரிஞ்சு வரலான்னு பார்த்தாலும் அவன் விடல. அப்ப இதை தெரிஞ்ச லூ வந்து புள்ள தருதலையா போயிட்டான், ஆனா என் மருமகளையும் பேத்தியும் நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த ஐலாண்ட்ல யாருக்கும் தெரியாம இத்தனை நாள் பாதுகாத்து வச்சிருந்தாங்க. ஆனா இப்போ லூவோட பையனான பிலிப்ஸுக்கு தெரிஞ்சே வந்திருக்கான். அப்ப லூவை இப்ப பிலிப்ஸ் கிட்ட வான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, மரியாதையா இந்த குழந்தையையும் அவ அம்மாவையும் விட்டுடு, உன் வேலையை பார்த்துட்டு அப்படியே போனா உன் உயிராவது தப்பிக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ இப்ப என் கையில தான் சாக்க போற, நீ என்ன மிரட்டிக்கிட்டு இருக்கியான்னு இப்ப பிலிப்ஸும் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அவன் ஒரு 2 செகண்ட் வெளியே சும்மா வேவ் பாக்குறான். அந்த கேப்ல லூவா அவங்க பாக்கெட்ல இருந்து கத்தியை வெளியே எடுத்து ரெடியா இருக்கிறாங்க. அப்போ அவன் பக்கத்துல வந்தது இப்ப அந்த கத்தியை எடுத்துக்கிட்டு ஷோல்டர்லயே குத்துறாங்க. உங்ககிட்ட எப்படி கத்தி வந்துச்சுன்னு இப்ப அவனும் ஷாக் ஆகி பாத்துக்கிட்டு இருக்கும் போது அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே இப்ப பயங்கரமான சண்டையும் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்ப அந்த சண்டையே கொஞ்சம் ஹெவியா போய்கிட்டு இருக்கும் போது ஒரு சுத்தியல் மாதிரி ஒரு கத்தியை வச்சுக்கிட்டு பிலிப்ஸ் அவங்க அம்மாவோட நெஞ்சில குத்தி, நீ இனிமேட்டு என் வழியில வராத, நான் லைட் ஹவுஸ் கிட்ட வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பேன், ஹானாவை கூடிய சீக்கிரம் வர சொல்லி, அவ வந்தா நான் அவளையும் கூட்டிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வியவும் அங்க இருந்து கூட்டிட்டு போயிடுறான். அப்ப நம்ம லூக் அந்த இடத்துல சுத்தமா முடியல, வழியில துடிச்சுக்கிட்டு இருக்கும் போது அப்ப இப்ப அந்த ஷெரீஃபை தான் காமிக்கிறாங்க. அவர் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்துகிட்டு இருக்கும் போது இந்த மாதிரி பிலிப்ஸ் இன்னும் உயிரோட தான் இருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே இந்த நியூஸ் ஆர்மிக்கு தெரிஞ்சு அவனை போட்டு தள்ளுறதுக்காக இப்ப ஆர்மியும் உள்ள வராங்க. அப்ப எப்பவும் போல ஹானாவும் சண்டை முடிஞ்சு கொஞ்ச நேரம் கழிச்சுதான் இப்ப அந்த குகைக்கு வந்து சேர்றாங்க. ஐயோ உங்களுக்கு என்னாச்சு, யார் இப்படி பண்ணா அப்படின்னு கேட்டதுக்கு உன் பொண்ணு நல்லாதான் இருக்கா, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அப்போ உங்களுக்கு ப்ளீட் ஆகுது, இருங்க நான் கட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்போ ஆயில்மெண்ட் வச்சுக்கிட்டு இருக்கும்போது லூவோட பாக்கெட்ல இருந்து பிலிப்ஸ் எழுதுன அந்த நோட்ஸும் கீழே வந்து விழுது. அதை பார்த்த உடனே ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. இதெல்லாம் எதுக்கு நீங்க வச்சிருக்கீங்க? ஆமா நீங்க முதல்ல யாரு, உண்மையை சொல்லுங்க அப்படின்னு கேட்டதுக்கு அப்போதான் லூவும் ஹானா கிட்ட உண்மையை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பிலிப்ஸ் என்னோட பையன் அப்படின்னு. அதை தெரிஞ்சு அவங்க ரொம்ப ஷாக்கிங்ல இருந்துகிட்டு இருக்கும்போது நீங்க தான் நாங்க ரெண்டு பேரும் இருக்கிற இடத்த சொன்னதா அப்படின்னு கேக்குறாங்க. நான் சொல்லல, அவங்க கிட்ட இருந்து நான் தான் உங்க ரெண்டு பேரையும் இவ்வளவு நாள் காப்பாத்திக்கிட்டே இருந்தேன். அவன் உங்க ரெண்டு பேத்தையும் தேடுறான்னு எனக்கு தெரியும். உங்க ரெண்டு பேத்தையும் சேவ் பண்றதுக்காக தான் நான் என்னோட வீட்டையே உனக்கு வாடகைக்கு விட்டேன். இது எல்லாமே என்னோட பிளான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவனுக்கு எப்படி நீங்க இருக்கிற இடம் தெரிஞ்சிச்சுன்னு எனக்கு சத்தியமா தெரியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப வி உங்களோட பேத்தி தானே, ஒரு நாள் கூட அவளை கொஞ்சினது இல்லையே, நீங்களாம் கள்ளஞ்சிக்காரி தானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு எப்படிதான் உங்களால இப்படிலாம் இருக்க முடியுமோ அப்படின்னு இனிமே நானே என்னோட பிரச்சனையை பாத்துக்கிறேன் அப்படின்னு அந்த லைட் ஹவுஸ்க்கு இப்போ போய்கிட்டு இருக்காங்க. அப்ப தனியா போகாத நானும் வரேன் அப்படின்னு லூவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கேட்காம இப்ப ஹானாவும் லூவை விட்டுட்டு தனியா போறாங்க. லூவுக்கு பயங்கரமா அடிபட்டிருக்கிறதுனால அவங்களும் அப்படியே மயங்கிடுறாங்க. அப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இப்ப விடியவும் செய்யுது. கரெக்டா ஹானாவே இப்ப அந்த லைட் ஹவுஸ் கிட்ட வந்துடுறாங்க. அதே சமயத்துல அந்த குகையில பார்த்தா லூ மயக்கம் போட்டு கிடக்குறாங்க. அவங்க பக்கத்துல அந்த நாயும் இருக்கு. அது எப்படியோ மோப்பம் பிடிச்சிட்டு இவங்க பக்கத்துல வந்திருக்கு. அப்ப அந்த நேரத்துக்கு கரெக்டா ஒரு வண்டியில ஷெரீஃபும் அங்க வந்துடுறாரு. அப்ப அவர் வந்தது ஏதோ வண்டி சத்தத்துல இப்ப லூவும் எந்திரிச்சிடுறாங்க. அப்போ உனக்கு அடிபட்டு இருக்கா, இரு நான் உன்னை தூக்குறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்போ வண்டி பக்கத்துல வந்ததும் உள்ள என்னோட பேக் இருக்கோ அதை மட்டும் எடுத்துட்டு வரியா அப்படின்னு அந்த ஷெரீஃப் கிட்ட சொன்னதும் சரி இரு எடுத்துட்டு வரேன்ட்டு மறுபடியும் அந்த துருப்பிடிச்ச கப்பலுக்குள்ள போனதும் வண்டி ஓட்டுற சத்தமும் கேக்குது. என்னடா சத்தம் கேக்குதுன்னு அந்த ஷெரீஃப் வெளியே வந்து பார்த்தா லூ வந்து அந்த ஷெரீஃப் அந்த வண்டியை எடுத்துட்டு போறாங்க. அதை பார்த்து ஷெரீஃபும் பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்காரு. அப்ப இப்போ ஹானாவை இப்ப லைட் ஹவுஸ் பக்கத்துல வந்ததுக்கு அப்புறம் அவ பொண்ணுமே கத்திக்கிட்டு இருக்கா, அம்மா நான் மேல இருக்கம்மா, சீக்கிரம் மேல வாங்கம்மா அப்படின்னு. அப்ப இப்ப ஹானாவும் இப்ப அவசர அவசரமா மேல வந்ததுக்கு அப்புறம் வியும் அம்மாவை பார்த்ததும் இப்ப கட்டி பிடிச்சுக்கிட்டு இருக்கா. அப்ப பிலிப்ஸ் கிட்ட எனக்கு பாத்ரூம் வருது நான் போகலாமா அப்படின்னு சொன்ன உடனே பத்திரமா போயிட்டு வாடா அப்படின்னு இப்ப அவரும் சொன்னதுக்கு அப்புறம் அவ கீழே இறங்கிக்கிட்டு இருக்கா. அப்ப ஹானா வந்து அவ பாக்கெட்ல இருக்கிற பிஸ்டலை தூக்கி இப்ப பிலிப்ஸ் முன்னாடி நீட்டிக்கிட்டு இருக்கா. மரியாதையா எங்களை விட்டுரு, இல்லாட்டி ஒன்னு சுட்டுடுவேன் அப்படின்னு. நீ சுட மாட்டேன்னு எனக்கு தெரியும், அது உனக்கும் தெரியும், சும்மா காமெடி பண்ணாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தோள்பட்டையில ஒரு புல்லட்டை இறக்கிடுறா. அப்ப என்னடி உனக்கு அவ்வளவு தைரியமா என்னையவே சுடுறியா அப்படின்னு மறுபடியும் பக்கத்துல வரா. இன்னொரு புல்லட்டையும் அவன் உடம்புல இறக்குனதும் இந்த வாட்டி அவன் பயங்கர டென்ஷன் ஆகி அந்த துப்பாக்கியை பிடிச்சி உடச்சு போட்டுடுறான். அப்ப இப்போ ஹானாக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. லோ கொடுத்த ஒரு கத்தி அவங்க பாக்கெட்ல இருக்கிறத அப்போதான் நோட்டீஸ் பண்றாங்க. உடனடியா அந்த கத்தியை எடுத்துக்கிட்டு பிலிப்ஸோட கையிலேயே குத்தி அங்க இருக்கிற ஜன்னல்ல மாட்ட வச்சிடுறாங்க. அவ்வளவு சீக்கிரம் அவன் கையை எடுக்காத மாதிரி. அப்போ அப்படியே இப்ப அந்த லைட் ஹவுஸோட அண்டர் கிரவுண்டுக்கு வந்தா ஃபுல்லா பாமா பிக்ஸ் பண்ணி வச்சிருக்கான். அப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு லூவும் வந்துடுறாங்க. அதை மேல இருந்து கீழே வந்துகிட்டு இருக்கிற பிலிப்ஸ் பார்த்ததும் நீயும் இங்கதான் இருக்கியா, அப்ப இதுதான் சரியான நேரம் அப்படின்னு அவன் கையில இருக்கிற ரிமோட்டை ஆக்டிவேட் பண்றான். இவனோட பிளான் என்னதுன்னா சாகும்போது எல்லார் கூடயும் சேர்ந்து ஒரே நேரத்துல சாகணும்ட்டு தான் இவனோட பிளானா இருந்துகிட்டு இருக்கு. ஆனா அதை லூப் பண்ண விட மாட்டாங்க. உடனே இப்போ ஹானா கிட்ட இருக்கிற வாக்கி டாக்கி எடுத்துக்கிட்டு அதுல சில ஃப்ரீக்வன்சியை செட் பண்ணி வைக்கிறாங்க.
பார்த்தா அந்த பாம்பு இப்ப வெடிக்காம அப்படியே இருந்துகிட்டு இருக்கு. அடச்சா இப்போ உனக்கு வேற என்னடா ஆச்சு அப்படின்னு நம்ம பிலிப்ஸ் பயங்கரமா கோவப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அதே சமயத்துல அந்த கடலோர பகுதியில ஒரு ஹெலிகாப்டர் சுத்தி வந்துகிட்டு இருக்கு. யார் இருக்கிறதுன்னு பார்த்தா ஆர்மி ஆளுங்க தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி பிலிப்ஸை போட்டு தள்ளணும் அப்படின்னு. அப்ப பிலிப்ஸுக்கும் பயங்கர கோபமாக்கி இப்ப கதவை பிடிச்சி டம்மு டம்முன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கான். லூவும் ஹானாவும் ஒரு பொந்து வழியா வெளியே வந்துடுறாங்க. அப்போ அப்படியே அந்த லைட் ஹவுஸை விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளியும் போய்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல பிலிப்ஸும் அந்த லைட் ஹவுஸை விட்டு வெளியே வந்துடுறான். அவன் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் லூவும் அந்த வாக்கி டாக்கியை வச்சு அந்த லைட் ஹவுஸை பிளாஸ்ட் பண்றாங்க. அப்ப அந்த லைட் ஹவுஸ் வெடிச்சது வந்து அந்த ஹெலிகாப்டருக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்போ ஹானாவையும் வியும் இங்க இருந்து போயிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. போகும்போது ஹானாவை சொல்றாங்க, எப்படியாவது உயிரை கையில புடிச்சிட்டு வந்துருங்க, இனிமேட்டு தான் நமக்கு நல்ல காலமே இருக்கு அப்படின்னு. அப்ப இதெல்லாம் பேசுறதுக்கு நேரம் இல்ல, நீங்க போங்க நான் வர பாக்குறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரையும் போக வச்சுட்டு இப்போ அங்க வந்துகிட்டு இருக்கிற பிலிப்ஸ் கூட சண்டைக்கு ரெடி ஆகுறாங்க. இப்போ அந்த கடல் தண்ணியில அவங்க ரெண்டு பேத்துக்கும் பயங்கர சண்டை நடந்துகிட்டு இருக்கு. அந்த சண்டையில மறுபடியும் பிலிப்ஸ் வந்து அவங்க அம்மாவை போட்டு புரட்டி எடுத்துக்கிட்டு இருக்கான். அப்ப இப்ப லூவும் திருப்பி அடிக்க தான் பாக்குறாங்க. ஆனா அவங்க தான் பையனை எப்படி அடிக்கிறதுன்னு ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே இது பிலிப்ஸுக்குமே ஒரு மாதிரி எமோஷனல் ஆகிடுது. அப்போ அவங்க ரெண்டு பேருமே இப்போ கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கும் போதே ஹெலிகாப்டர்ல இருந்து வந்த சோல்ஜர் பிலிப்ஸோட முதுகுல புல்லட்டை இறக்கிக்கிட்டு இருக்காங்க. அது அப்ப அப்படியே இப்போ நம்ம லூவோட உடம்புக்குள்ளேயே இறங்குதுன்ட்டு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே இப்போ கடல் தண்ணியில மூழ்கிக்கிட்டு இருக்கும்போது ரத்தமும் கொட்டிக்கிட்டு இருக்கு. அப்போ வந்த வேலை முடிஞ்சு அவன் செத்துட்டான் அப்படின்னு ஹெலிகாப்டரும் இப்போ வந்த வழியை பார்த்து கிளம்புது. லூக்கு என்னாச்சு அப்படின்னு காமிப்பாங்கன்னு பார்த்தா இந்த இடத்துல அப்படியே கட் பண்ணி ஆனா வந்து இந்த இடமும் வேணாம் இந்த வீடு வேணாம் அப்படின்னு காலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த ஷெரீஃப் அங்க வந்து லூவோட ப்ராப்பர்ட்டி எல்லாமே உனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்ப அந்த லெட்டர் லூ எழுதுனாங்க பாத்தீங்களா, இந்த வீடு என்கிட்ட இருக்கிற காசு எல்லாமே உனக்கு தான் சொந்தம் அப்படின்னு. அது யாருக்கு எழுதியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹானாக்கு தான் எழுதியிருக்காங்க. அப்போ ஹானா, வி, லூவோட நாய் மூணு பேருமே சேர்ந்து இந்த தீவை காலி பண்ணிட்டு இப்போ கப்பல்ல போய்கிட்டு இருக்காங்க. அப்போ ஹானாவும் வியும் கடலை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கும் போது லூவோட நாய் வேற ஒருத்தவங்கள பாத்துக்கிட்டு இருக்கு. யாரடா பாக்குது அப்படின்னு பார்த்தா அவங்க ரெண்டு பேத்தையுமே பைனாகுலர்ல ஒருத்தவங்க வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கையில பாத்தீங்கன்னா ஒரு பிரேஸ்லெட்டையும் போட்டிருக்காங்க. அது யாருன்னு உங்களுக்கு தெரியுதா? நம்ம லூ தான். நம்ம லூ இன்னும் சாகாம தான் இருக்காங்க. அட இது நம்ம விக்ரமோட கிளைமேக்ஸ் ஆச்சே அப்படின்னு பாத்தீங்கன்னா அது போல தாங்க இருக்குது. அப்படியே அவங்க ஹானாவையும் வியும் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே இந்த படத்தை முடிக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணியுமே வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோல இன்னும் ஒரு நல்ல படத்தை பார்க்கலாம். So have a great day.